அன்பார்ந்த நேயர்களே, பவா பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நமது பவா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். நாம் 15 திதிகளுக்கான ஒவ்வொரு திதிக்கான பலன்கள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று வரக்கூடிய திதி சதுர்த்தசி திதி. அதாவது சதுர்த்தசி திதி. அதாவது சதுர்த்தசி திதி என்றால் அமாவாசையிலிருந்து 15ஆம் நாள் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி என்பார்கள். பௌர்ணமியிலிருந்து 14ஆம் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி சுக்லபட்ச சதுர்த்தசி திதி என்று கூறுவார்கள். சரி, இந்த சதுர்த்தசி திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த பலன் உங்களுக்குத்தான். இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் முழு பலனும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி, வாருங்கள், வீடியோக்கள் செல்வோம். இந்த சதுர்த்தசி திதியோடைய சிறப்பு என்ன? அதாவது இந்த சதுர்த்தசி திதி, அதாவது சதுர்த்தசி திதி ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் நரகாசுரன் என்ற அசுரனை அழித்து தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த சிறப்பை பெற்றுள்ளது இந்த சதுர்த்தசி திதி ஆகும். நரகாசுரனை கிருஷ்ணபெருமான் இந்த திதி அன்றுதான் அவரை வென்றவர். அதன் மூலமாக தான் நாம் தீபாவளி பண்டிகை கொண்டாடுகிறோம். அதுதான் இந்த சதுர்த்தசி திதியுடைய சிறப்பு ஆகும். இந்த சதுர்த்தசி திதியுடைய குணநலங்கள் பற்றி பார்ப்போம். இந்த சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் அழகான உருவ அமைப்பை உடையவர்கள் நீங்கள். இந்த சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் அழகான உருவ அமைப்பை உடையவர்கள் நீங்கள். இந்த சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் நீங்கள் ஒரு காரியம் செய்வது என்றால் நீங்கள் உங்களுக்கு ஏற்றாது போல் செய்யும் அமைப்பை உடையவர்கள் நீங்கள். இந்த சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள், சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் தனக்கென ஒரு தனி கோட்பாடு உருவாக்கி கொண்டு அதன்படி செல்லக்கூடியவர்கள் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். பிறருடைய பொருள்களை விருப்பம் அதிகமுடையவர்கள் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள் முன் கோபம் அதிகம் கொண்டவர்கள். இந்த சதுர்தசி திதியில் உடல் மன ரீதியாக பல எண்ணங்களை கொண்டவர்கள் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள் சண்டை போடுவதில் வல்லவர்கள். சண்டை போடுவதில் வல்லவர்கள். இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர் நினைத்ததை முடிக்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக உள்ளவர்கள் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள் நாத்தியவாதிகளாக இருக்கக்கூடிய அமைப்புடையவர்கள். செல்வ வளம் உடையவராகவும் இருக்கக்கூடியவர் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். இது அனைத்தும் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்களுடைய குணநலங்கள் ஆகும். இந்த சதுர்தசி திதியில் என்ன என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள்.
காளி தேவிக்கு உகந்த நாளாக இந்த சதுர்தசி திதி வருகிறது. இந்த சதுர்தசி திதியில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம், அசைவ உணவுகள் சாப்பிடலாம், பயணம் செய்வது செய்யலாம், விஷத்தை கையாளும் தன்மைகள் செய்யலாம், தேவதைகளை அழைத்தல் வழிபடுதல் செய்யலாம், புதிய ஆயுதம் செய்தல் போன்றவற்றை இந்த சதுர்தசி திதியில் செய்யலாம். மந்திரம் கற்றுக்கொள்ளுவது இந்த சதுர்தசி திதியில் செய்யலாம். இது அனைத்தும் இந்த சதுர்தசி திதியில் செய்யக்கூடிய காரியங்கள் ஆகும். இந்த சதுர்தசி திதியில் செய்யக்கூடாதது என்ன? ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய சதுர்தசி திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த சதுர்தசி திதியில் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் அது உங்களுக்கு முழு பலன் கிடைப்பதற்கு தாமதமாகும். அதனால் இதை தவிர்ப்பது மிக நன்மையை உங்களுக்கு. இந்த சதுர்தசி திதியுடைய சூனிய ராசிகள் என்ன?
இந்த சதுர்தசி திதிக்குரிய சூனிய ராசி மிதுன ராசியும் கன்னி ராசியும் வருவதனால் நீங்கள் மிதுன ராசி அன்பர்களிடத்திலும் கன்னி ராசி அன்பர்களிடத்திலும் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக உங்களுக்கு நல்லது. இவர்களிடம் ஏதேனும் வாய் கொடுத்து மற்றபடி தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டாம். அதனால் இவர்களிடத்தில் நீங்கள் மிக கவனமாக இருப்பது நல்லது. இல்லாவிட்டால் அவர்களை கண்டவுடன் தவிர்ப்பது மிக உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த சதுர்தசி திதியில் பிறந்த உங்களுக்கு வரக்கூடிய தெய்வங்கள், அதாவது இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வரக்கூடிய தெய்வம் ருத்ரன், அதாவது சிவபெருமானின் அம்சமாக கொண்ட ருத்ரன் ஆவார். அதற்கடுத்தபடியாக காளி தேவி ஆவார். இந்த சதுர்தசி திதியில் ருத்ரரும் காளியும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் ஆவார்கள். உங்களுக்கு வரக்கூடிய வளர்பிறை சதுர்தசி திதியில் ருத்ரரையும் காளி தேவியும் வணங்கி வருவதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகும். தேய்பிறை சதுர்தசி திதியில் நீங்கள் ருத்ரரை வணங்குவது மூலமாக வரக்கூடிய தடைகள், சண்டைகள் மற்றும் பிரச்சனைகள் மற்றும் ஏதேனும் மனக்கசப்புகள் மற்றும் மன ரீதியாக வரக்கூடிய மன அழுத்தங்கள் இது அனைத்தும் விலகி மனம் சாந்தப்படும். இந்த சதுர்தசி திதியில் பிறந்த நீங்கள் ருத்ரருடைய அன்பையும் காளி தேவியுடைய அன்பையும் பெற்றவர்கள் இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். இந்த சதுர்தசி திதி காளி தேவிக்கு மிகுந்த திதியாக புராணங்கள் கூறுகிறது, இதிகாசங்கள் கூறுகின்றன. இந்த சதுர்தசி திதியில் பிறந்த நீங்கள் விநாயகப் பெருமானை இந்த சதுர்தசி திதியில் சத்து மாவு படையல் செய்து வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடுவதற்கு இது சாத்தியமாக அமையும். இது இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்களுக்கான வழிபடும் முறையாக இந்த சதுர்தசி திதியுடைய தெய்வ பரிகாரம் ஆகும். இந்த சதுர்தசி திதி நீங்கள் ருத்ரருடைய அம்சமும் காளி தேவியுடைய அம்சத்தை கொண்டவர்கள். இந்த சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள். காளி எப்படி தனதுடைய எதிரிகளை அழிப்பது போல் நீங்கள் அதுபோன்ற உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகளை நீங்கள் அழித்து விடுவீர்கள். ருத்ரரின் அந்த உத்வேக சக்தி மூலம் நீங்கள் வரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை விலக்கி உங்கள் வாழ்க்கையில் வாழும் வளமும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்யட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.